நீங்க டெய்லி ஒரு அஞ்சு மணி நேரம் வேலை செய்யுங்க, உங்களுக்கு மந்த்லி சம்பளமா கொடுக்குறோம் அப்படிம்பாங்க. வெறும் ஒரு மணி நேரம் மட்டும் டெய்லி நீங்க வேலை செஞ்சா போதும், டெய்லி ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி வரும். நீங்க வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லட்ச லட்சமா வருங்க அப்படின்ற மாதிரிலாம் வருங்க. சோ இதை நம்பி வந்து யாரும் ஏமாந்துடாதீங்க. ஏன்னா அவங்களோட மெயின் டார்கெட்டே பாத்தீங்க அப்படின்னா, இப்ப ஃப்ரெஷ்ஷா காலேஜ் முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க பசங்களாகட்டுங்க. செகண்ட் பாத்தீங்க அப்படின்னா அந்த parttimejob தொலாவுறாங்க இல்லைங்களா, இப்ப வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இன்கம் பத்தல அப்படின்னு சொல்லிட்டு parttimejob தொலாவிட்டு இருக்கவங்கள வந்து மெயின் டார்கெட்டுங்க. இப்போ இந்த இடத்துலதான் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்குதுங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சரிங்களா? Hi, welcome to Pavideepak vlogs. இன்னைக்கு என்ன ஒரு விளாக்னு பாத்தீங்கன்னா, work from home job வந்து உண்மையாவே இருக்குதா இல்ல அது ஃபேக்காவே இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தின ஒரு ஃபுல் விளாக் தாங்க. நம்ம எல்லாருமே என்ன யோசிப்போம் அப்படின்னா, லைஃப்ல வந்து நிறைய பணம் சம்பாரிச்சு லைஃப்ல எப்படியோ செட்டில் ஆயிரணும் ஸோ அப்படின்ற மைண்ட் தாட் தான் எல்லாருக்குமே இருக்குங்க. அப்ப நமக்கு நெக்ஸ்ட் என்ன யோசிக்க வரும் அப்படின்னா, ஒண்ணு parttimejob, இல்ல அப்படின்னா ஏதாவது workfromhomejob இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி யோசிப்போம். ஸோ அந்த இடத்துல நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம்னா, நமக்கு தெரிஞ்ச கூகுள் குரோம் இருக்குங்க, அப்புறம் யூடியூப் இருக்கு. ஸோ அந்த இடத்துல போயிட்டு நம்ம work from home இல்லைன்னா parttimejob வந்து டைப் பண்ணுவோம். ஸோ டைப் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நிறைய வருங்க, எக்கச்சக்கமா வரும். அப்ப நம்ம மைண்ட்ல யோசிப்போம், அடா இவ்வளோ ஜாப் இருக்குதே, நமக்கு தெரியாம போச்சே, இப்படி தெரிஞ்சிருந்தா நம்ம எப்பவே பணக்காரனா இருக்கலாம், எப்பவே லைஃப்ல செட்டில் ஆயிருக்கலாமே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் யோசிப்போம். இந்த இடத்துலதான் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்குதுங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சரிங்களா? அப்படி நமக்கு டைப் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா வெறும் ஒரு மணி நேரம் மட்டும் டெய்லி நீங்க வேலை செஞ்சா போதும், டெய்லி ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி வரும். இல்ல அப்படின்னா நீங்க டெய்லி ஒரு அஞ்சு மணி நேரம் வேலை செய்யுங்க, உங்களுக்கு மந்த்லி சம்பளமா கொடுக்குறோம் அப்படிம்பாங்க. இல்ல அதையும் விட்டுட்டுங்க, நீங்க வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லட்ச லட்சமா வருங்க அப்படின்ற மாதிரிலாம் வருங்க. சோ இதை நம்பி வந்து யாரும் ஏமாந்துடாதீங்க. ஏன்னா அவங்களோட மெயின் டார்கெட்டே பாத்தீங்க அப்படின்னா, இப்ப ஃப்ரெஷ்ஷா காலேஜ் முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க பசங்களாகட்டுங்க. செகண்ட் டார்கெட் பாத்தீங்க அப்படின்னா அந்த parttimejob தொலாவுறாங்க இல்லைங்களா, இப்ப வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இன்கம் பத்தல அப்படின்னு சொல்லிட்டு parttimejob தொலாவிட்டு இருக்கவங்கள வந்து மெயின் டார்கெட்டுங்க. தேர்டு வந்து இருக்கிறதுல இம்பார்ட்டன்ட் ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க. மெயின் டார்கெட்டே ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃப் வந்து எல்லாரும் என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, நம்ம வீட்லயே இருக்கிறோம், ஸோ வேலைக்கு போயிட்டு ஏதாவது சம்பாரிச்சா நல்லா இருக்குமே அப்படின்ற மைண்ட் தாட்ல இருப்பாங்க. ஸோ அவங்க இந்த மூணு கேட்டகரியில உள்ளவங்க தான் மெயினா டார்கெட் பண்ணி அவங்கள்ட்ட பணம் புடுங்க பார்ப்பாங்க. So work from home work from home job எல்லாம் பாத்தீங்கன்னா உண்மை இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கும்போது அந்த ஜாப்ஸ் எல்லாம் இருக்குதுங்க. ப்ராப்பரா பாத்தீங்கன்னா அது ஒரு வெப்சைட்லாம் இருக்குது. ஸோ அதுல வந்து உங்களுக்கு ஸ்கில் நிறைய ஸ்கில்ஸ் எல்லாம் வளர்த்துட்டு ஸோ அது மூலியமா வந்து நீங்க வந்து போகலாம். ஆனா நீங்க இப்படி சொல்றாங்களே பாத்தீங்களா, நீங்க ஆயிரம் ரூபாய் கட்டினா போதும் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் பத்தாயிரம் ரூபாய் வரும், மாசம் பத்தாயிரம் கட்டுங்க உங்களுக்கு லட்ச ரூபா வரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ தயவு செஞ்சு அதெல்லாம் வந்து ஏமாந்துடாதீங்க. ஏன்னா நிறைய டார்கெட் வச்சுட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு கொடுத்தேங்க. அடுத்து வந்து என்னோட லைஃப்ல, அதாவது லைஃப்னு சொல்ல முடியாங்க, என் ஃப்ரெண்டோட லைஃப்ல நடந்தது. அது என்னன்னா வந்து ஒரு ஆப் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து போட சொல்லுவாங்க. சரிங்களா, நீங்க ஆயிரம் ரூபாய் கட்டுங்க, உங்களுக்கு வந்து டெய்லி வந்து நூறு ரூபாய் ஆட் ஆகும் உங்க அக்கௌண்ட்ல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவளும் என்ன பண்ணா அப்படின்னா ஆயிரம் ரூபாய் கட்டினா, ஆனா அதுக்கு பதிலா அவ பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துட்டா. ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வெளியே வந்துட்டா. ஆனா அதுக்கு மேல ஒரு சில பேர் என்ன பண்ணாங்க, பரவாயில்லையே நம்ம ஆயிரம் ரூபாய் கட்டினோம் ரெண்டாயிரம் ரூபாய் ரிட்டர்ன்ஸ் வந்துருச்சு, சோ மேற்கொண்டு ரெண்டாயிரம் கட்டலாமே அப்படின்ட்டு நிறைய அமௌண்ட் போட்டாங்க. நிறைய அமௌண்ட் போட்டு கடைசியில வந்து பிளாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ வந்து நீங்க அமௌண்ட் நம்ம போடுறோம் அதுக்கு இன்கம் வருது அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு சில ஆப்லாம் பாத்தீங்கன்னா அமௌண்ட் போடுவீங்க. ஆனா அது மாதிரி தவறு மட்டும் யாரு செஞ்சிடாதீங்க. நிறைய வந்து பிளாக் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ அதுவும் ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ மாதிரி தான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இன்னும் ஒரு இடத்துல மட்டும் ஏமாந்துடாதீங்க. நீங்க யோசிப்பீங்க, எப்படிடா நம்ம ஃபோன் நம்பர்லாம் வந்து அவங்களுக்கு எப்படி போகுது, நம்ம எங்கேயுமே வந்து ஃபோன் நம்பர் கொடுக்கலையே, யார்ட்டையுமே கொடுக்கலையே அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. அங்கதான் ஒரு ட்விஸ்ட்டுங்க. என்ன அப்படின்னா அவங்க வந்து ஒரு லிங்க் மாதிரி கொடுப்பாங்க, work from home job லிங்க்னு சொல்லிட்டுங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஆர்வ கோளாறுல போயிட்டு நமக்கு தான் ஒர்க் இல்லையே, சரி ஒர்க் வந்தா நல்லா இருக்குமே, ஒரு நூறு ரூபா வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்மளோட ஃபோன் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க ஒருத்தர் மட்டும் நம்மளை நோட் பண்ண மாட்டாங்க. இதையே வந்து ஒரு பெரிய கும்பலே இருக்குதுங்க. இவங்களுக்கு வந்து இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து நீடு இருக்குது, ஸோ வந்து இவங்க இவங்கள்ட்ட போனா போனா பணம் புடிங்கிடலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் இருக்குது, நீங்க நூறு ரூபா கட்டுங்க, இரநூறுவா கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டுங்க. ஸோ அப்படித்தான் பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து நம்பர் போகுங்க. நீங்க வந்து தெரியாத ஒரு வெப்சைட்ல தெரியாத ஒரு இதுல வந்து ஃபோன் நம்பர் தயவு செஞ்சு வந்து ரிஜிஸ்டர் பண்ணிடாதீங்க. ஏன் அப்படின்னா நான் ஒரு டைம் இதே மாதிரிதான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து ஜாப் வந்து லிங்க் வந்துச்சுங்க. போயிட்டு வந்து கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா அதுல ஒரு நாலஞ்சு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. டேட்டா என்ட்ரி, அப்புறம் கேப்சா ஒர்க்கு, அப்புறம் டெலிகாலிங் ஒர்க்குங்க. நான் என்ன சூஸ் பண்ணேன் அப்படின்னா என்கிட்ட அமௌண்ட் எல்லாம் இல்லைங்க, நான் வந்து டெலிகாலிங் ஒர்க் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகேங்க, என்ன டெலிகாலிங் ஒர்க்குன்னு கேட்டேன். அவங்க வந்து இதே தான் சொன்னாங்க. என்ன அப்படின்னா நம்மளோட வெப்சைட்ல வந்து எல்லாரும் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க, ஸோ அவங்க ஃபோன் நம்பர் எடுத்துங்க, நீங்க இது மாதிரி வந்து work from home job இருக்குது, ஸோ நீங்க வந்து அந்த அமௌண்ட் பே பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வைங்க. ஸோ நீங்க எத்தனை பேரை வந்து நீங்க பே பண்ண வைக்கிறீங்களோ அதுக்கு உண்டான கமிஷன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த இடத்துலயே வந்து தெரிஞ்சுக்கலாம் அவங்க வந்து ஒரு ஃப்ராடு வேலை தான் பாக்குறாங்க அப்படின்ட்டு. ஸோ நான் அது அதனால என்ன பண்ண அப்படின்னா, ஸோ நம்மள மாதிரியே தான் வந்து எல்லாருமே வந்து கஷ்டப்படுற குடும்பத்துல இருக்கிறவங்க, சரி ஏதாவது ஒர்க் தான் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறவங்க இருப்பாங்க. ஸோ அதனால வந்து சரி நம்ம எதுக்கு போய் அவங்களை ஏமாத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லி போட்டுங்க. அது வந்து வெளியே வந்துட்டேன். நான் தான் ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி உங்களுக்கு கொடுக்குறேன். திரும்ப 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 சொல்றதுதான், work from home job இருக்கு அப்படின்னா அதை வந்து தெளிவா வந்து கேட்டுக்கங்க. Work from home job எல்லாம் பாத்தீங்கன்னா உண்மையாவே இருக்குங்க. நம்மளோட ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணிட்டு அதுக்கேத்த மாதிரி ஒரு ஃபீல்டுல போனோம் அப்படின்னா அந்த மாதிரி ஒர்க் எல்லாம் இருக்குங்க. இப்ப C, C plus plus, Java அது மாதிரி நிறைய வந்து இப்ப வந்துருச்சுங்க. ஐடி ஃபீல்ட்ல வந்து கத்துக்கிற மாதிரி நிறைய வந்துருச்சுங்க. ஸோ அந்த ஒரு கோடிங்லாம் கத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி நமக்குமே work from home job இருக்குது. ஸோ தெளிவா வந்து கத்துக்கிட்டு தெளிவா வந்து உள்ள போயிட்டு அப்ளை பண்ணி பாருங்க. யாரும் அமௌண்ட் வந்து மெயினா பே பண்ணி ஏமாந்துட வேணாம். ஸோ அதுக்காக ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இதுங்க உங்களுக்கு. ஸோ இப்போ வந்து நீங்க கேட்கலாம், work from home jobs வந்து இல்லையா அப்படின்னா இருக்குதுங்க. அது என்ன மாதிரி ஜாப்ஸ் எல்லாம் நிறைய இருக்குதுங்க. இப்ப லேடிஸ் வந்து நீங்க வீட்டுல இருக்கிறீங்க, ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து சாரி எல்லாம் வாங்கி நீங்க சேல் பண்ணலாங்க. அதாவது வந்து ரீசெல்லரா இருந்துட்டு நீங்க வந்து சேல் பண்ணலாம். ஆரம்பத்துல இது மாதிரி வந்து நான் ரீசெல்லிங் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஸோ அதுலயே வந்து நமக்கு ஒரு வருமானம் இருக்குதுங்க. ஒரு குறிப்பிட்ட ஹோல்சேல்ல ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு வாங்கி நீங்க குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு வந்து சேல் பண்ணலாம். ஸோ அதுலயே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இது இருக்கு. ரெண்டாவது work from home job என்ன இருக்குன்னா, நீங்க வீட்ல எல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இடம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துக்குள்ள வந்து கோழியெல்லாம் வந்து நிறைய வாங்கி வளர்க்கலாம். அப்புறம் காடை, ஸோ நாட்டுக்கோழி முட்டை அப்படின்ற மாதிரி நிறைய இருக்குங்க. So work from home job அந்த ஜாப் பத்தின டீட்டெயில்ஸ்லாம் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் விளாக்ல வந்து ஷேர் பண்றேன். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.